Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. தீபா வந்து போவே விடக்கூடாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கிற நம்ம மீனாட்சி கிட்ட வந்து பேசுகிறாங்க தீபா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, நான் போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது, நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீ வர வேணாம், அப்படின்னா நீங்கள் யார் கூட போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ரம்யா கூட தான் வந்து போகிறேன், முக்கியமான காரியத்துக்காக தான் போகிறேன். அப்போனா கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணுறதுக்காக போகிறேன்னு சொன்னீங்க, அதுக்காவா? ஆமாம், நீங்கள் இங்கே இருங்க, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன். இல்லைம்மா நானும் உன் கூட வரேன்னு சொல்லி மீனாட்சி வந்து அந்த இடத்துல வந்து கூட வந்து வராங்க போல இருக்கு. ரம்யா வந்து யார்கிட்டயும் சொல்லாத, நீ மட்டும் தன்னந்தனியாக வா, அப்போ தான் உன்னை நான் அனுப்பிச்சி வைக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அப்பன்னு பார்த்து நம்ம மீனாட்சியும் வராங்க. என்ன இவ மீனாட்சியும் வரா, காரியத்தையே சொதப்புறிய, சரி விடுங்க, நம்ம என்ன பண்ண முடியும். மீனாட்சி நீயா வந்து உன் முடிவை வந்து தேடிக்கிற, இதில் நான் எதுவும் சதி திட்டம்லாம் போடலாமா, கடவுளே உன்னை இது மாதிரி அனுப்பிச்சி வைக்க தான் வந்து முடிவு பண்ணிட்டாரு போல இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்களும் வந்துட்டீங்களா? ஓகே ஓகே, தீபாவுக்கு துணையா நீங்களும் வாங்க, ரொம்ப நல்லா தான் இருக்கும், நம்ம மூணு பேர் வந்து ஜாலியாக சிரிச்சுட்டே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது காரில் வந்து ஏறுறாங்க. அப்படியே வந்து காரில் வந்து போயிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரம்யாவுக்கு வந்து ஃபோன் வருது. ஃபோன் எதுவும் பண்ணாமல் கட் பண்ணிட்டு மெசேஜ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ரம்யா ஃபோன் பண்ணாமல் மெசேஜ் வந்து பண்ணிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல, அப்பா தான் வந்து பேசினாங்க, அதான் வந்து மெசேஜ் வந்து போட்டுட்ருக்கேன். சரி இப்போ அப்பா தான் கால் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. அப்பா நான் தான் முக்கியமான வேலைக்கு போயிட்டுருக்கேன்ல, என் ஃப்ரெண்டுக்கு ஆதரவாக இருக்கிறேன், நீ தீபாக்கு துணையாக இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, கூடிய சீக்கிரம் வந்து நீயும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ப்பா அதுக்கான ஏற்பாடு எல்லாம் நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன், நிச்சயம் அவர் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாப்புல, கூடிய சீக்கிரம் எங்களுக்கு கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவர் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரா, கூடிய சீக்கிரம் சொல்லிடுவார், அப்பாட்ட நான் என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சமாளித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு நம்ம இந்த ரூமில் வந்து தங்கிக்கலாம், நம்ம மூணு பேருக்கும் ரூம் வந்து போட்டாச்சு, ஒரே ரூமில் தங்கலாமா தனித்தனியாக தங்கலாமா? இப்போ நம்ம என்ன செலிப்ரேட் பண்ணுற மூட்லையாக இருக்கோம், அதனால் ஒன்றும் இல்லை, நம்ம எல்லாம் ஒரே ரூமில் வந்து தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுவும் கரெக்டு தான். அப்போ தான் நான் திட்டம் போட்டாலும் வெளியில் வந்து திட்டம் போட்டுப்பேன், என் மேலே வந்து உங்களுக்கு யாருக்கும் சந்தேகம்லாம் வராதுங்கிற மாதிரி ரம்யா வந்து கேவலமாக யோசிச்சுட்டு அப்படியே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நான் வண்டியில் வந்து பையன் வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம ரம்யா வந்து அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்களோ தெரியாதுடா, இப்போ ரெண்டு பேரும் என் கூட வந்திருக்காங்களே, அவங்கள பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடணும், கூட யாருமே இல்லை, சரியா மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கியேன் எனக்கு கெட்ட கோவம் வரும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இது சரியான சந்தர்ப்பம், நான் ஏகப்பட்ட வாட்டி வந்து அமுச்சு வைக்கணும்னு நினச்சேன், அப்போல்லாம் முடியவே இல்லை, ஆனால் இப்போ தான் அதுக்கேற்ற சந்தர்ப்பம் வந்து அமைஞ்சிருக்கு, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் ரெண்டு பேரையுமா? ஆமாம் ரெண்டு பேரையும் தான். இப்போ மீனாட்சிக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, இப்போ மீனாட்சி வந்து விட்டுட்டோன்னு வச்சுக்கேன், அவள் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுவா, அப்போனா ஃப்ரீயாக வந்து மீனாட்சி வந்து அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம தீபாக்கு. கார்த்தி வந்து கேட்டோன்னே, எங்கெங்க இருக்கீங்க? நான் ஃப்ரெண்டோட இது மாதிரி பரிகாரத்துக்கு செய்யறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ரம்யாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது யார்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு பார்த்தா கார்த்திகே வந்து ஃபோன் அடித்து சொல்கிறா. இப்போ ஏதாவது பிரச்சனைனா எனக்கும் பிரச்சனை மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பியும் வெளியில் போயிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அசிஸ்டண்ட்டுக்கு. டேய் என்னையும் தான் இது மாதிரி தூக்கணும், ஆனால் அவங்க ரெண்டு பேரையும் அமுச்சு வச்சிடணும், எனக்கு இதை விட்டால் வேறு வழி தெரில. சரி மேடம் நீங்கள் சொல்கிறீங்க அதுபடியே நம்ம செஞ்சுட்டா போச்சுன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து தீபா கூட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தீபா நீ ரொம்ப டயர்டாக இருக்க, கீழே போய் சாப்பிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் சாப்பிட்லன்னா என்னால் எப்படி சாப்பிட முடியும், வாங்க நாளைக்கு பரிகாரம் எவ்வளோ கஷ்டமானது சொல்கிறாங்களா இல்லை ஈஸியானது சொல்கிறாங்களான்னு தெரியாது, சாப்பிட்டா தானே உடம்புல தெம்பு இருக்கும். ஆமாம் மீனாட்சி வந்து ரம்யா பக்கம் ஃபேவராக சொல்கிறாங்க. ரம்யா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளும் வந்து போய் சாப்பிட்டு வந்துடலாம். சரிக்கா விட மாட்டேங்கிறீங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு கீழே வந்து ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணலான்னு இருக்கிறப்ப அந்த இடத்துல ரம்யாவோட அசிஸ்டண்ட்லாம் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு அவங்களும் வந்து சாப்பிட்றாங்க, சந்தேகம் வராத அளவுக்கு. இருப்பினும் வந்து மீனாட்சிக்கு வந்து சந்தேகம் வர மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை சுற்றி ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி ரம்யாட்ட சொல்லும்போது இங்கே ஏகப்பட்ட பேர் வரதான் செய்வாங்க, இந்த இது ரொம்ப இருக்கலே பெஸ்ட்டான பிளேஸ் தான், எனக்கு தெரிஞ்ச இடம் தான், அதனால் அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து இங்கெல்லாம் யாரும் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. அப்படியா சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க மட்டும் ரூமுக்கு வந்து போகும்போது அந்த ரூமுக்கு பக்கத்தில் தான் ரம்யாவோட அசிஸ்டண்ட்டும் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து தங்கியிருக்காங்க. அடே நான் பார்த்துட்டு வந்துட்டேன் மேடம் வந்து அப்டேட் பண்ணுறேன்ட்டு இருக்காங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்டா அப்படின்னு சொல்லி அந்த ரூமில் வந்து ஒருத்தவங்க மட்டும் உள்ளே போயிட்டு ஏகப்பட்ட பேர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிடா அவங்க சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து பண்ணிடலாம், பேமெண்ட் ரொம்ப ஹெவியாக வரும்டா பார்த்துக்க, ஒரு வருஷம் சம்பாத்தியம் ஒரே ப்ராஜெக்டில் வந்து கிடைக்கிது, அப்படியா அப்புறம் சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி அவங்களாம் சந்தோஷப்பட்டு சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. பரிகாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல போக பார்க்குறாங்க. அப்பான்னு பார்த்து நம்ம தீபாவும் சரி அந்த காரையும் சரி டிரைவர் வந்து வேற ஒரு பக்கம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. என்னது இந்த பக்கம் தானா, எனக்கு தெரியாது, டிரைவர்கிட்ட தான் அட்ரஸ் கேட்டேன், அவங்களுக்கு தான் தெரியும்னு சொன்னாங்க. ஆமாம் மேடம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு குடோனுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்தாலும் அவங்க எல்லாரையும் வந்து கட்டி போடுற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், இந்த தகவல் வந்து கார்த்திக் தெரிஞ்சு மாதம் சண்டை போட்டு காப்பாற்றுவாங்களா இல்லை தீபாவே எல்லாரையும் சமாளிச்சிருவாங்களான்னு பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.